வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் இறுதி வாரம் வரக்கூடிய Montha புயல் MONTHA Montha புயல் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 15 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அடுத்த வாரம் வரக்கூடிய நிகழ்விற்கு இப்பொழுது எதற்கு அவசரம் என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், தீபாவளி முடிந்ததும் மழை படிப்படியாக தீவிரமடையும் என்பதையும், உருவாக போகிற தீபாவளிக்கு பிறகு உருவாக போகிற நிகழ்வு தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை வடகடலோர மாவட்டங்களுக்கு சற்று அச்சுறுத்தலை, அதாவது நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் அது பேசுபொருளாக்குவதற்கும் வாய்ப்பு தென்படுகிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அந்த நேரத்தில் அறுவடை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த மழை நேரத்தில் தான் வானிலை அறிக்கையை பார்ப்பீர்கள். அப்பொழுது இருக்கக்கூடிய அந்த மழையை அறியாமல் இடைவெளி கிடைக்கக்கூடிய நாட்களிலே அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டு மழை நேரங்களிலே கடுமையாக குழம்பி புலம்பிக் கொண்டிருப்பீர்கள் என்பதற்காக உங்களுடைய திட்டமிடுதலுக்காக அனைத்து பணிகளுக்குமே முன்னெச்சரிக்கை பணியும் வடிகால் வசதிகளை சரி செய்தலுக்கும் மழைநீர் சேகரித்தலுக்கும் அனைத்து பணிகளுக்கும் முன் எச்சரிக்கைக்காக இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். பொதுவாக அக்டோபரில் நாம இந்த ஆண்டு பெரிய அளவிலே ஒரு வலுவான மழையை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பருவமழை தொடங்கும் தீபாவளி நேரத்து வரை அளவாக சீராக மிதமாக இருக்கும் என்றும் பிறகு தீவிரமடையும் என்றும் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் தான் நிறைய மழை இருக்கு என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் மிக வேகமாக விரைவாக தீவிரமடையக்கூடிய நீரோட்டமும் அதனால் ஏற்படக்கூடிய கடல் வெப்ப உயர்வும் முன்கூட்டியே வரக்கூடிய MJO அமைப்பும் வலுவாக இருக்கக்கூடிய லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியில் இருந்து நடுநிலை ஐஓடி என்கின்ற அளவிற்கு சொல்லக்கூடிய அளவிலே அரபிக்கடல் வெப்பத்தையும் உயர்த்தும் ஒரு கடல் நீரோட்ட அமைப்பும் மழைப்பொழிவை இந்த வருடம் கூடுதலாக்க போகிறது என்கின்ற ஒரு மாதிரியை காட்டுவதற்காகத்தான் அக்டோபர் Montha புயல் அமையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
ஆக இப்பொழுது வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில் தமிழ்நாடு, இலங்கை, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி தீபாவளி நாளிலே அரபிக்கடல் சென்று தீவிரமடைந்து தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை உருவெடுத்து ஏமன் நோக்கி பயணிக்க இருக்கக்கூடிய நேரத்தில் ஏமனிலும் போய் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில தீபாவளிக்கு பிறகு அது அரபிக்கடலிலே மேற்கு நோக்கி நகரப்போகிற அதே வேளையில வங்கக்கடலிலே தென்கிழக்கு பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை 24, 25 தேதிகளிலே தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். தீவிர தாழ்வு பகுதியாகவே அது கரை நெருங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தீவிர தாழ்வு பகுதி என்றால் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, வெல் மார்க்டு லோ பிரஷர். அப்படி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கினால் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, ஆனால் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ ஆழ்ந்த மண்டலமாகவோ மாறுவதற்கு உறுதியாக வாய்ப்பு இருக்கு. புயலாக மாறுவதற்கும் மண்டா என்கின்ற பெயர் கொண்ட புயலாக உருவெடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நகரும் பொழுது அது மண்டலமாக உருவானால் அது டெல்டாவிற்கு வடக்கே கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு அருகில் வந்து கரை கடக்கும். அப்படி கரை கடந்தாலும் நேரடியாக கடந்து உள்ளே போகாது. அது வடகடலோரம் அப்படியே நகர்ந்து வடகடலோரத்தை தாண்டி ஆந்திர பிரதேச கரையை கடந்து உள்ளே பயணிக்கும். ஆக மண்டலமோ புயலோ தாழ்வு பகுதியோ எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு உறுதியாகி இருக்கிறது. அது ஆழ்ந்த மண்டலமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வடக்கே போய் அது கரை கடக்கும். கரை கடந்தாலும் கடலோரம் வழியாகவே ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகரும். ஆக வடகடலோர பகுதிகளுக்கு இந்த மாத இறுதி நாட்கள், இறுதி வார 25ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்கின்ற தகவலை உறுதிபட அறிவிக்கிறேன். அடுத்தபடியாக இது புயலாக, மண்டா புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அப்படி நகரும் பொழுது காற்று பிரச்சனை வராது, காற்று அச்சுறுத்தல் இருக்காது. காற்றே இருந்தாலும் சாதாரண காற்றாக தான் இருக்கும். அதாவது ஒரு பெயர் கொண்ட தொடக்க நிலை புயலாக சாதாரண ஒரு 80-85 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக உருவெடுத்து மழை பொழிவையே அதிகமாக தரும் என்பது தான் இந்த ஆண்டோட அனைத்து நிகழ்வோட ஒரு அமைப்பு.
இந்த ஆண்டு முக்கடலும் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. முக்கடலிலும் இருந்து நீராவி குவிக்கும், நிலநடுக்கோட்டிலிருந்தும் நீராவி குவிக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய எம்ஜேஓ அமைப்பு எனப்படக்கூடிய தென்னரைக்கோள நிகழ்வு வட அரைக்கோளத்திற்கு நீராவியை அனுப்பி வைக்கும். அந்த அனுப்பி வைக்கக்கூடிய நீராவி காற்றை தன் பக்கம் ஈர்த்து சுழன்று கரையேற்றும். கரையேற்றும் பொழுது வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று குளிர்வித்து வடகடலோர மாவட்டங்கள், வடஉள் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது, வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மத்திய ஆந்திர பிரதேசம் வரைக்கும், தெலுங்கானா வரைக்குமே நிறைய மழைப்பொழிவை இந்த அக்டோபர் இறுதி வாரம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாளிலே நிறைய பேர் அறுவடையையும் வைத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், கடந்த ஆண்டு கோடை, அதாவது இந்த ஆண்டு கோடை சாகுபடி செய்தவர்கள் அறுவடை தாமதமாக வந்தடைந்தது. ஜூனில் வந்த அறுவடைக்கு பிறகு அவர்கள் அந்த இடத்துல நடவு செய்வதற்கு ஜூலை ஆகிவிட்டது. ஜூலை நடவு இப்பொழுது அக்டோபர் இறுதிக்கு வந்திருக்கிறது அறுவடைக்கு. ஆகவே இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளிலே தற்பொழுது விவசாயிகள் இயற்கையாகவே சிக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே அறுவடையை மிகவும் போராடி முடித்திருக்கிற நிலையில இனிமேல் வரக்கூடிய அறுவடையை மிக துல்லியமாக வானிலையில எப்பொழுது இடைவெளி என்பதை கேட்டறிந்து நீங்கள் அறுவடை செய்ய வேண்டிய காலத்தில் இருக்கிறீர்கள். அறுவடை மட்டுமல்ல, அனைத்து பணிகளுக்குமே. ஆகவே வரக்கூடிய தீபாவளிக்கு பிறகு தீவிர நிகழ்வு வர இருக்கிறது. அது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதற்கு முன்பே இப்பொழுது வங்கக்கடலில் இருந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போகக்கூடிய நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம் அதிக மழையையும், மதியம் மாலையும், அதே போல மேற்கே மாலை இரவு நள்ளிரவுலையும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழை இருக்கிறது. அக்டோபரிலேயே வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழையையே கொடுத்து விடலாம் என்றே தெரிகிறது வடகடலோர மாவட்டங்கள் எல்லாம். ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் பற்றாக்குறையால் பிரச்சனை வராது. பருவமழை அதிகம் என்பதனால தான் பிரச்சனையே இருக்கும். இதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை, முதலிலே விரைந்து செய்ய வேண்டிய வேலை, வடிகால் வசதிகளை சரி செய்தல். நீங்களாக முன்வைந்து அடைத்து வைத்திருக்கக்கூடிய வடிகால்களை திறந்து விடுங்கள். ஆக்கிரமிப்பை இனிமேலாவது செய்யாதீர். ஆக்கிரமிப்பு இருந்தால் நீங்களாகவே அதை விடுவித்து திறந்து விடுங்கள். அது உலக மக்களுக்கு செய்யக்கூடிய உன்னத காரியமாக இருக்கும். ஆகவே வடிகால் வசதிகளை சரி செய்து, வடிகால் வசதிகளை சீர் செய்து, வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையோட தொடக்க நிகழ்வே உதாரணமாக அமைய போகிறது என்பதும், அதிக மழைப்பொழிவை தரப்போகிறது என்பதையும், அதனைத் தொடர்ந்து நவம்பர் டிசம்பரிலெல்லாம் ஜனவரிலெல்லாம் நிறைய நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும் கவனத்தில் கொண்டு, ஏற்கனவே அணைகளும் ஏரிகளும் வட உள் மாவட்ட பகுதிகளில் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் இந்த காற்று பகுதியிலையும் தான் மழை குறைவாக இருந்தது. அதற்கும் பெய்ய தொடங்கிவிட்டது, அதற்கும் பெய்ய போகிறது. பெய்து உங்களையும் முழு திருப்தியை கொடுத்துவிடும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கெல்லாம் வரக்கூடிய நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதனாலும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு நவம்பர் டிசம்பரிலே வரும் என்பதனாலும், நீங்கள் தொடர்ந்து மழைநீரை சேகரிப்பதற்கும் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை கரைகளை பலப்படுத்தி வைத்துக் கொள்ளவும், வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளவும், அறுவடை மற்றும் நடவு பணி, விதைப்பு பணி அனைத்தையும் திட்டமிட்டுக் கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். இது அச்சமூட்டுவதற்காக அல்ல, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழையின் தீவிரத்தை உணர்த்துவதற்காகவும் வரக்கூடிய இந்த அக்டோபர் 25, 26, 27, 28 நிகழ்வு வடகடலோரத்திற்கு கண்டிப்பாக பேசுபொருளாக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதற்கான எச்சரிக்கை அறிக்கையாகவும் இதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். பதட்டமில்லாமல், குழப்பமில்லாமல் நிதானமாக மழைநீர் வடிகால் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.